இன்னைக்கு வந்தோம் செமையா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரைடே அக்டோபர் மாதம் என்ன இது பயங்கரமாக இருந்தது நம்ம நண்பர்களுடன் பாசாக இருந்தது இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது ஆனால் இதுதான் பர்ஃபைன் என்னை வச்சு ஒன்னு காமெடி கிமிடி பண்ணலையே அப்பவும் அப்படிதான் இப்போவும் அப்படிதான் இது என்ட்ரைட் அரே இப்ப நான் என்ன உங்க கிட்ட சொல்றது ஆ தான் இருக்கு நான் நின்னே சரியா கடைசி வரைக்கும் அவர் வணங்கு போட்டு போயிட்டாருமே அவர் போயிட்டாரு கலர் அதான்